வணக்கம். ஜோரா ஆன்மீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். என்னோட சேனலை வந்து நிறைய வீடியோஸ் aanmeega thagaval பணவரவுக்காக கொடுத்துருக்கேன். பண வரவுக்காக இந்த பரிகாரம் வந்து பௌர்ணமி தோறும் நீங்கள் பண்ணணுங்க. ஒரு பௌர்ணமியில் நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா அடுத்த பௌர்ணமிக்குள்ள பண வரவு ஏதாவது நல்ல வழியில் வர்றதை கண்கூடா பார்ப்பீங்க. வற்றாத பணவரவுக்கு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. ஒரு பௌர்ணமியில் நீங்கள் செஞ்சாலே அடுத்த பௌர்ணமி வர்றதுக்குள்ள ஒரு சின்ன மாற்றம் அந்த பண ரீதியான பிரச்சனைகளில் கண்டிப்பாக நடக்குங்க. இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்க, அதாவது ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மாற்றங்கள் நடக்கும். ஒரு சில பேர் வந்து அவங்க லைஃப்பில் வந்து பணத்தை நிறைய அனுபவிச்சிருப்பாங்க. ஆனால் திடீர்னு அது என்ன திருஷ்டியோ என்ன தோஷமோ திடீர்னு அவங்க வந்து அந்த பணத்தை வச்சு அனுபவிக்க முடியாத சூழ்நிலையாக இருக்கலாம். அல்லது அவங்களுக்கு வந்து மணி பிளாக் அப்படிங்கிற மாதிரி கூட இருக்கலாம். திடீர்னு அவங்களுக்கு வந்து அவங்க லைஃப்பில் வந்து பணம் வரவே இல்லாமல் பணம் செலவு மட்டும்தான் ஆகிக்கிட்டு இருக்கும். அந்த பணத்தால் இது வரைக்கும் என்னெல்லாம் அனுபவிச்சுட்டு இருந்தாங்களோ அது அப்படி பிளாக் ஆன மாதிரி இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது ஒரு சின்ன விஷயம்தான். நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் நாணயங்கள் கண்டிப்பாக வச்சுருப்பீங்க. அந்த நாணயங்களில் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் இந்த இதெல்லாம் பண்ணி நீங்கள் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா 100% உங்களுக்கு அடுத்த பௌர்ணமிக்குள்ள ஒரு சின்ன மாற்றம் கண்டிப்பாக நடக்கிறத நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. நான் என்னெல்லாமோ பரிகாரம் செஞ்சு பார்த்துட்டேன், எனக்கு இது வரைக்கும் அந்த மாதிரி பணவரவுக்கு உண்டான விஷயம் எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் இந்த விஷயத்த ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் சொல்கிற இது எல்லாமே மகாலட்சுமிக்கு உரியது தான். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு தேவை என்ன அப்படின்னா ஒரு மயிலிறகு தாங்க. கண்டிப்பாக மயிலிறகு தேவை. இந்த மயிலிறகு வந்து 1, 3, 5 இந்த மாதிரி எத்தனை எண்ணிக்கையிலனாலும் வச்சுக்கோங்க. மயிலிறகு அதிகமாக இருந்தது அப்படின்னா அது மிகுந்த பலன் கொடுக்கும். நான் வந்து உங்ககிட்ட காட்டுறதுக்காக இந்த ஒரு மயிலிறகு வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லை, என்னுடைய பூஜை அறையில் நான் அதிக மயிலிறகு வச்சு தான் நான் பயன்படுத்திட்டு வரேன். இந்த மயிலிறகு எல்லாருக்குமே தெரியும். சின்ன பிள்ளையில நம்ம வந்து மயிலிறகு குட்டி போடுதா அப்படின்னு சொல்லிட்டு புக்லலாம் கொண்டுட்டு நம்ம வச்சு பார்த்துருப்போம். ஆனால் ஆக்சுவலாக என்ன அப்படின்னா அந்த மயிலிறகை வந்து புக்குக்கு அடியில் நம்ம வச்சுட்டு அந்த புக்குக்கு நடுவில் வந்து இந்த மயிலிறகை கொண்டு நம்ம வச்சுருக்கும் போது கண்டிப்பாக பிள்ளைங்களோட புத்தி கூர்மையாக இருக்கும், பிள்ளைங்க ஞாபக சக்தியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் பெற்றோர்கள் வந்து இந்த மயிலிறகை வந்து புத்தகத்துக்கு நடுவில் வச்சுருந்தாங்க. அதை அப்படி சின்ன பிள்ளைங்க வந்து குட்டி போடும் அப்படிங்கிற மாதிரி கொண்டுட்டு வந்துட்டாங்க. இது வந்து பொதுவாகவே பிள்ளைங்களோட புத்தி கூர்மைக்காக தான் இப்போவுமே நிறைய இடத்துல பிள்ளைங்களோட அவங்க ஆல் சப்ஜெக்ட்லேயும் இந்த மயிலிறகு இருக்கும். கிருஷ்ணரோட தலையில வந்து மயிலிறகு வந்ததற்கான காரணம் என்ன அப்படின்னா, மகாவிஷ்ணு வந்து ராமர் அவதாரம் எடுக்கும்போது ராமரும் சீதையும் காட்டுல போயிருந்திருக்காங்க. அப்ப தண்ணி தாகம் வந்து சீதாதேவிக்கு எடுத்திருக்கு அப்படிங்கும்போது ராமர் வந்து எங்கெல்லாமோ தேடி பார்த்துருக்காங்க, தண்ணி இல்லை. அப்போ ஒரு மயில் வந்து என் பின்னாடி வாங்க, நான் வந்து தண்ணி எங்க இருக்குன்னு காட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தான். அப்போ மயில் வந்து பின்னாடி திரும்பி பார்த்துட்டே வந்து இவங்க ரெண்டு பேரும் எங்கேயும் தொலைஞ்சு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மயிலிறகை வர்ற வழி எல்லாமே அப்படியே போட்டுட்டே வந்திருக்கு. லாஸ்ட்ல தண்ணி இருக்கிற இடத்தையும் காமிச்சிருக்கு. ஆனா பார்க்கும்போது தன்னோட மயிலிறகு வந்து எதுவுமே இல்லாம, அதாவது மயிலிறகு இதானதுனால அந்த மயில் வந்து இறந்து போயிருச்சு. அடுத்த ஜென்மத்திலையும் உன்னோட நன்றிக்காக நான் இந்த மயிலிறகை என்னோட தலையில நான் எப்பவுமே வச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லி தன்னோட தலையில வந்து இந்த மயிலிறகை சூடிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டு பூஜை அறையில இந்த மயிலிறகு இருக்கிற வீட்டுல வந்து வாஸ்து தோஷம் கண்டிப்பா இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. கிரக தோஷங்கள், அதாவது கிரகங்களால ஏற்படக்கூடிய தோஷங்களும் இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. இது பூஜை அறையில எதுக்காக வச்சிருக்காங்க அப்படின்னா, இந்த மயிலிறகு வந்து சுக்கிரனோட ஆதிக்கம் நிறைந்தது, அது மட்டும் இல்ல சந்திரனோட ஆதிக்கம் நிறைந்தது அப்படின்னு சொல்லப்படுது. இது ரெண்டுமே இருக்கிற இடத்துல வற்றாத பணவரவு இருக்கும் அப்படிங்கிறதுக்காக மயிலிறகை வந்து பூஜை அறையில வச்சிருப்பாங்க. பொதுவாகவே எல்லார் வீட்லயும் மயிலிறகு இருக்கிறதுக்கு காரணம் இது மட்டும்தான். அந்த வீட்டுல எந்த தோஷமும் இருக்கு, அந்த வீட்டுல எந்த வாஸ்து பிரச்சனையும் இருக்கக்கூடாது, கிரக தோஷமும் இருக்கக்கூடாது, வற்றாத பணவரவு இருக்கணும், கண் திருஷ்டி இருக்கக்கூடாது. இதுதானங்க எல்லாருக்குமே இருக்கிறது. நோய் நொடி இல்லாம இருக்கணும். இது எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய வல்லமை படைத்தது என்ன அப்படின்னா இந்த மயிலிறகு. அதனால மயிலிறகு கொஞ்சம் உங்களுக்கு அதிகமா கிடைச்சது அப்படின்னா கூட நீங்க எடுத்துக்கோங்க. இதை வந்து பித்தளை தட்டுக்கு மேலே இந்த மயிலிறகை வச்சுக்கோங்க. அது வந்து 5, 7 அந்த எண்ணிக்கையில எத்தனை இருக்கோ இதை கண்டிப்பாக நீங்கள் மயிலிறகு தேவை இதுக்கு. அதுக்கப்புறம் சிகப்பு குன்றிமணி, இதுவும் 2 தான் வேணும். 2 அப்படிங்கிறதே சந்திரனுக்குரியதான். அதனால நீங்கள் 2 கூட தாராளமாக எடுத்துக்கலாம். இல்லைன்னா அதிகமாக யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னாலும் ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் அதிகமாகவே கூட குன்றிமணி எடுத்துக்கோங்க. இது வந்து சோவி, இதுவும் மகாலட்சுமிக்கு உரியது தான். இந்த சோவியையும் 2 நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக சோவி இருக்கிற இடத்துலையும் கண்டிப்பாக பணவரவு அதிகரிச்சுட்டே இருக்கும். இதையும் நீங்கள் 2 எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் 5 ரூபாய் காயின், இது குபேரனுக்கு உரியது அப்படின்னும் சொல்லப்படுது. மகாலட்சுமிக்கும் 5 ரூபாய் காயின் வந்து உரியது அப்படின்னு சொல்லப்படுது. இதுவும் 2 காயின் நீங்கள் எடுத்தால் கூட போதும். 2 காயின் எடுத்து வச்சுக்கோங்க. நான் சொல்கிறது எல்லாமே மகாலட்சுமிக்கு உரியது தாங்க. அதனால் இதை நீங்கள் வந்து தாராளமாக உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் பயன்படுத்தலாம். இது வந்து கோமதி சக்கரம், அதாவது சின்ன கோமதி சக்கரம்னு சொல்லுவாங்கல்ல, இதுவுமே 2 எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தாமரை மணி, இது கண்டிப்பாக இருக்கணுங்க மகாலட்சுமிக்கு உரியதில். இதுவும் ஒரு பொருள். அதனால 2 தாமரை மணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து காயின், சில்லறை காயின், இது வந்து எத்தனை காயினாக இருந்தாலும் சரி கொஞ்சம் அதிகமாகவே கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக வாஷ் பண்ணணுங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மஞ்சள் கலந்த தண்ணியிலையும் நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் இதை பயன்படுத்தணும். இது வந்து ராஜகோமதி சக்கரம்ங்க. இது உங்ககிட்ட இருந்தால் கூட அந்த சின்ன கோமதி சக்கரம் அவசியம் இல்லை. அதனால நீங்கள் இந்த கோமதி சக்கரம் கூட ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து பெருமாளுக்கு மிகவும் உகந்தது அப்படின்னு சொல்லப்படுது. இது எல்லாமே நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் அந்த தட்டுக்கு மேலே வந்து மயிலிறகை நீங்கள் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே இந்த சில்லறை காசுகள் எல்லாத்தையுமே நீங்கள் அதில் போட்டுக்கோங்க. உங்ககிட்ட எவ்வளோ இருக்கோ அது எல்லாத்தையும் நீங்கள் இதுக்கு மேலே வச்சுக்கோங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, இதெல்லாம் நீங்கள் செஞ்சு முடிச்சுட்டு உங்ககிட்ட ஒரு சின்ன குன்றிமணி தங்கம் இருந்தால் கூட நீங்கள் இதுக்கு மேலே வச்சுக்கலாம். நான் இதை வந்து வீடியோவில் காட்டலை. நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறை வந்து சேஃப்டி அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு சின்ன குன்றிமணி வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக மயிலிறகுக்கு மேலே தான் இந்த காயின்ஸ் எல்லாமே இருக்கணும். அதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சு பண்ணுங்கள். மயிலிறகுக்கு மேலே இந்த சில்லறை காசுகளை வைக்கும்போது தான் ரெட்டிப்பு பலன் உங்களுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் ஜவ்வாது எடுத்துக்கோங்க. என்கிட்ட கம்மியாக இருந்ததுனால நான் கொஞ்சம் கம்மியாக தான் உங்ககிட்ட நான் போட்டு காட்டுறேன். நீங்கள் கொஞ்சம் தாராளமாக எடுத்துக்கோங்க. ஜவ்வாது வந்து அவ்வளோ ஈர்ப்பு சக்தி கொண்டதுங்க. அந்த காலத்துலலாம் இப்போ தான் நிறைய பெர்ஃப்யூம்ஸ் வருது. ஆனால் அப்போல்லாம் வந்து ஜவ்வாது தான் அதிகமாக பயன்படுத்தினாங்க. அது வசியம் பண்ணுற அளவுக்கு ஒரு இது சக்தி கொண்டதுன்னு சொல்லப்படுது. பச்சை கற்பூரம் வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கோங்க. அதிகமாகவே எடுத்து வச்சுக்கோங்க. இதுவுமே நீங்கள் பௌர்ணமி தோறும் மாத்துறதுனால கொஞ்சம் அதிகமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த மாதம் ஃபுல்லாகவே இது உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா மற்றதெல்லாமே மற்ற பரிகாரம் எல்லாமே வாரத்துக்கு ஒரு தடவை அப்படின்னு, இது மட்டுமே நீங்கள் பௌர்ணமி தோறும் கண்டிப்பாக பண்ணணுங்க. பௌர்ணமி தோறும் வந்து இதை வந்து நீங்கள் செய்யணும். இது எப்போ பண்ணணும் அப்படின்னா, இந்த விளக்கேத்துனதுக்கு அப்புறம் வந்து இதை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு மகாலட்சுமி முன்னாடி கொண்டு இதை வைங்க. அது ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி, சிலையாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக மகாலட்சுமி முன்னாடி இதை வைங்க. இதுக்கு முன்னாடி கண்டிப்பாக தீபம் ஏற்றுறோம். நான் வந்து இப்போ தான் விளக்கேற்ற போகிறேன். அதனால் உங்ககிட்ட முன்னக்கூட்டி காட்டணும் அப்படிங்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கண்டிப்பாக செம்பருத்தி பூ வேணுங்க. ஏன்னா இந்த பரிகாரம் செய்யறதுக்கு செம்பருத்தி பூ ஆன்மீக சக்தி அதிகமாக கொண்டது. அதுவும் ஒற்றை செம்பருத்தி இந்த ரெட் கலர் தான் ஆன்மீக சக்தி கொண்டது. ஆல்ரெடி நான் மொதல் பதிவுலேயே, என்னோட சேனல் ஆரம்பிக்கும் மொதல் பதிவுலேயே இந்த செம்பருத்தி பூ பற்றி தான் நான் அதிகமாக ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். அதில் வியூஸ் அதிகமாக போச்சு. நீங்கள் பார்க்காதவங்க அந்த வீடியோ போய் பாருங்கள். ஏன்னா ஒற்றை செம்பருத்தி இருக்கிற வீட்டில் மகாலட்சுமி குடியிருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் இருக்கிற இந்த மகரந்தம் வந்து பணம் ஈர்ப்புக்கு அதிகமாக உதவும்னு சொல்லுவாங்க. இந்த செம்பருத்தி பூவை காய வச்சு நம்ம வந்து சாம்பிராணி இது போட்டால் கூட அந்த வீட்டில் தீய சக்தி வராது, அந்த வீட்டில் பணம் ஈர்ப்பு அதிகமாகும் அப்படின்னு சொல்லப்படுது. முடிஞ்ச வரைக்கும் உங்கள் வீட்டில் ஒற்றை செம்பருத்தி இருந்தது அப்படின்னா தாராளமாக அந்த வீட்டில் வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் கண்டிப்பாக ரெட் கலர் செம்பருத்தி, அடுக்கு செம்பருத்தி பயன்படுத்தக்கூடாது. இந்த ஒற்றை செம்பருத்தி மட்டும்தான் நீங்கள் பயன்படுத்தணும். அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பௌர்ணமி தோறும் எல்லா கடவுளுக்குமே இறை சக்தி அதிகமாக இருக்கும். அதுவும் பெண் தெய்வங்களுக்கு வந்து மிகவும் அதிக சக்தி இருக்கும் இந்த பௌர்ணமி நாளில் அப்படின்னு சொல்லப்படுது. சந்திர பகவான் வர்ற இந்த நாளில், பௌர்ணமி நாளில் நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை நீங்கள் கண்டிப்பாக பௌர்ணமியில் அந்த நிலா வெளிச்சம் வர்ற நேரம், அந்த நேரம் நீங்கள் வீட்டில் விளக்கேற்றும் போது இதை நீங்கள் செய்யணும். இது வந்து பௌர்ணமி தோறும் செய்யணும். கண்டிப்பாக அந்த காயின்ஸ் எல்லாமே அடுத்த பௌர்ணமிக்கு நீங்கள் வாஷ் பண்ணிட்டு செய்யுங்க. அல்லது நீங்கள் வியாழக்கிழமை வாஷ் பண்ணும்போது கூட இந்த காயின்ஸை மட்டும் கூட நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. மற்ற பொருள் கூட பச்சை கற்பூரம் இதெல்லாம் நீங்கள் அப்பவுமே பயன்படுத்திக்கலாம். ஆனால் கண்டிப்பாக பௌர்ணமி அன்னைக்கு ஈவினிங் விளக்கேற்றும் போது தான் இதை நீங்கள் செய்யணும். அடுத்த பௌர்ணமி வர்றதுக்குள்ளே கண்டிப்பாக ஒரு மாற்றங்கள் நடக்கிறத கண்கூடா பார்ப்பீங்க.